Welcome to Viji's Kitchen. நம்ம இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி வந்து மீல் மேக்கர் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு சூப்பரான கிரேவி வைக்க போகிறோம். டிஃபனுக்கெலாம் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தாளிப்புக்கு சோம்பு, கல்பாசி, ஸ்டார் அனைஸ், கிராம்பு, பிரியாணி எல்லாம் பட்டை, 3 ஏலக்காய், சின்ன வெங்காயம் 1 கப்பு, கருவேப்பிலை, தக்காளி 2, உருளைக்கிழங்கு 4 வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். மீல் மேக்கர் 1 கப்பு, தேங்காய் 2 பீஸ் ஃபைன் பீஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. மீல் மேக்கரை ஒரு அரை மணி நேரம் சுடுதண்ணில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி தண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு இப்போ வந்து தாளித்து விட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுட்டு சூடானோடனே நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானோடனே தாளிப்பை போட்டுடலாம். இதில் தாளிப்பு நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் கருவேப்பிலை தழை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா சாஃப்டாக வரட்டும். நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. மீல் மேக்கர் இப்போ சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா ஒரு 1 மினிட் மட்டும் எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கின உடனே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு 1 மினிட் மட்டும் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். கட் பண்ண உருளைக்கிழங்குல ஒரு பீஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ மேஷ் பண்ணி விட்டுடலாம். குழம்பு அப்போ தான் திக்காக நம்மளுக்கு வரும். குழம்பு கொதிக்கிட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் வந்து இதில் ஊற்றிடலாம். இந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். டெய்லி சாம்பார் சட்னி அப்படி சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இந்த குழம்பு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிருங்க. வீட்டில் இருக்கவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.